ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். அந்த கடவுளை பார்க்க தான் நான் போயிட்டுருக்கேன். ஆமாங்க, எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் ஆற்றுல இருக்குங்க. முனீஸ்வரன் கோவில் புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஆற்றுல வந்து கொஞ்சமாக தண்ணி இருக்குது. பின்னாடி பாருங்கள், பார்த்தா தெரியும். கோவில் கிட்ட வந்தாச்சுங்க. இருங்க, சாமியை காமிக்கிறேன். இவர் தான் முனீஸ்வரன். எவ்வளோ கம்பீரமாக இருக்காருன்னு பாருங்கள். பார்க்கவே பயங்கரமாக இருக்கார்.
இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போலூர் பக்கத்தில் கரப்பூண்டி என்ற ஒரு வில்லேஜில் இருக்குங்க. வில்லேஜில் ஒரு ஆற்றுக்குள்ளே அந்த கோவில் கட்டியிருக்காங்க. ஆற்றுல தான் இருக்குது இந்த கோவில். ஆனால் இது வரைக்குமே இந்த ஆற்றுல வந்து நான் தண்ணி பார்த்ததில்ல. ஆனால் இந்த வாட்டி தான் கொஞ்சமாக தண்ணி கால் நனையிற அளவுக்கு இருந்தது. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்கார் பாருங்கள், சூப்பராக இருக்கார் பார்க்கவே, பயங்கரமாக இருக்கார். நம்மளுடைய காவல் தெய்வம். அப்புறமா பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா எல்லாருமே கலசத்தில் உக்காந்தாங்க. இப்போ வந்து சாமிக்கு வந்து மேலே கலச தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா, கும்பாபிஷேக தண்ணி, அதுதான் இப்போ ஊற்ற போகிறாங்க. அது மேலே பட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. மேலே வந்து விழுந்துச்சுங்க, என் மேலேயும் தெரிச்சிது. நல்லபடியாக கும்பாபிஷேகம் முடிஞ்சு பூஜை முடிஞ்சு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். பார்த்திங்கன்னா சரியான வெயிலுங்க எங்கள் ஊரில். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இவங்க தான் என்னோடய அத்தை, என் பொண்ணு எட்டி பார்க்குறா. அப்புறம் இவங்க வந்து என் யாழினி குட்டி, எங்கள் சித்தப்பா பொண்ணு, எங்கள் சித்தி, இவங்க என்னுடைய மாமா. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை பையன் பாலாஜி எல்லாருமே சேர்ந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Okay, bye.